ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சூப்பர் கோயம்புத்தூர் விழாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் டெக்கர் பஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். ஸோ அந்த பஸ்ஸுக்குள்ள போன எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்படி இருக்குங்கிறத நான் ஷேர் பண்ண தான் அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே வந்து என்ட்ரி வந்து நம்ம QR scan மூலியமாக தான் நம்ம கோடு இது பண்ணிவிட்டு நம்ம டிக்கெட் வந்து புக் பண்ணுறோம். ஸோ புக் பண்ணி முடித்தோடனே வந்து ஒரு 15 மெம்பர்ஸ் மேலேயும் அண்ட் 15 மெம்பர்ஸ் கீழே, மொத்தம் பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸில் வந்து 30 மெம்பர்ஸ் வந்து போகலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேலே 15, கீழே வந்து 15. ஸோ ஃபஸ்ட் நமக்கு வஉசி பூங்கால தான் வந்து இந்த டிரைவ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா மெதுவாக வந்து மூவ் ஆகி பார்க் ரோட்ல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே காந்திபுரம், ஜிபி இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா மேம்பாலம் வரும். அந்த பார்க் கேட் கிட்ட அந்த பெரிய மேம்பாலம் ஒன்று ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு லக்ஷ்மிபுரம் வரைக்கும் உங்களுக்கு வந்து கிராஸ் ஆகும். ஸோ அந்த லாஸ்ட் வரைக்கும் வந்து இந்த பஸ் வந்து உங்களுக்கு ட்ராவல் பண்ணி கொடுக்கும். அதோட பார்த்தீங்கன்னா போகும்போது வந்து பயங்கர ஒரு என்ஜாயபிளாக இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட்டே நாங்கள் வந்து மேலே போயிட்டோம். ஸோ அதனால் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. வியூ பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப நல்ல சில் கிளைமேட்டாகவும் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது டபுள் டெக்கர் பஸ்ஸில் போகும்போது. ஸோ வெளியும் நம்ம நல்லா வியூ பண்ணிக்கலாம். வீடியோஸ், ஃபோட்டோஸ் எல்லாருமே எடுத்து வந்து அழகாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த காஸ்ட்டுமே கிடையாது, உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான் இது. ஸோ நீங்கள் இந்த குழந்தைகளுக்கு வந்து இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெக்கேஷன் டைம். ஸோ அதனால் இந்த டைமில் வந்து நீங்கள் குழந்தைங்களெல்லாம் வந்து நீங்கள் அழகாக கூட்டிகிட்டு போடலாம். அண்ட் இதை நீங்கள் வந்து மார்னிங் 9 o'clockலேருந்து உங்களுக்கு நைட் 9 o'clock வரைக்கும் இந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறது வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. அண்ட் டிக்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பக்கத்துலேயே QR கோடு வச்சு நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேம்பாலத்துக்கு மேலே வந்து ஏறி கரெக்டாக கீழே கடைசி ஸ்டாப் வந்து லக்ஷ்மிபுரம் வரைக்கும் வந்து உங்களுக்கு போகுது. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் போகுது, லைட்டாக தான் மூவ் ஆகி அப்படி போகும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எல்லா வியூவுமே மேலே நின்று சூப்பராக வந்து நீங்கள் பார்த்துட்டே போகலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ குழந்தைகளும் அதே மாதிரி நீங்கள் கூட்டிகிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு என்ஜாயபிளான ஒரு திங்ஸாகவே இருக்கும். ஸோ இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கடைசி இந்த மேம்பாலம் ஏறி இறங்கி லக்ஷ்மிபுரம் ஸ்டாப் பண்ண உடனே ஒரு 2 மினிட்ஸ் வந்து அந்த பஸ் வந்து ஸ்டாப் பண்ணுவாங்க. ஸோ ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே அந்த 15 மெம்பர்ஸ் அப்படியே கீழே வந்துட்டு கீழே உள்ள 15 மெம்பர்ஸ் அப்படியே மேலே வந்து வந்துடுவாங்க. ஸோ நம்ம போகும்போது மேலே நின்றுட்டு இருந்தோம், வரும்போது நம்ம வந்து கீழே வந்து உட்காந்துட்டு பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து மாறுறதுக்கு அவங்க ஒரு 2 மினிட்ஸ் டைம் கொடுக்குறாங்க, நிறுத்திடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம மாறி வந்துக்கலாம். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் சீட்டிங்கு. ஸோ நம்ம வந்து அவங்களே சொல்லுவாங்க மேலே மரங்கள்லாம் இருக்கும்போது அவங்க ஒரு விசில் அந்த மாதிரி அடிக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம கீழே குனிஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மேம்பாலம்லாம் வருது. ஸோ நம்ம மேம்பாலம் கிட்ட வரும்போது மட்டும் நம்ம நிற்கக்கூடாது, எல்லாருமே கொஞ்சம் குனிஞ்சிடணும். ஸோ அந்த மாதிரி வியூஸ் எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் முன்னாடி நிறைய போயிருக்கீங்களா என்னங்கிறது தெரில. ஸோ எங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஸோ இப்போ வந்து அங்கே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால மேலே உள்ளவங்க எல்லாருமே வந்து நாங்களாம் கீழே வந்துட்டோம். ஸோ கீழே உள்ளவங்க எல்லாருமே வந்து இப்போ மேலே போகிறாங்க. ஸோ அவங்களும் மேலே வியூஸ் எல்லாம் சூப்பராக பார்த்து என்ஜாய் பண்ணலாம், கீழே நாங்களும் சூப்பராக பார்த்து என்ஜாய் பண்ணோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன்.